அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா முஸம்மிலின் 9 நன்மைகள். இந்த சூறாவை ஓதுவதால் உங்களுக்கு தூய்மையான இதயமும் ஆன்மாவும் கிடைக்கும். இந்த சூறாவை நீங்கள் தினமும் ஓதி வந்தால் அனைத்து வகையான மன நோய்களிலிருந்தும் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். முழுமையான கவனத்துடனும் நேர்மையுடனும் சூரா முஸம்மிலை ஓதுபவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு சந்தேகத்திற்கு இடமின்றி வெகுமதியாக அளிக்கப்படும். இந்த சூறாவை தினமும் ஓதுவது உங்கள் செல்வத்தை மோசமான நிகழ்வுகளிலிருந்து பாதுகாக்கிறது. இந்த சூறாவை நீங்கள் தினமும் ஓதுவது உங்களை எந்த மோசமான சூழ்நிலையிலிருந்தும் பாதுகாக்கிறது. நீங்கள் இந்த சூறாவை ஓதி எதற்காகவும் துவா செய்தால் எல்லாம் வல்ல அல்லாஹ் அதை உங்களுக்கு அருளுவான். உங்கள் துவா ஏற்றுக்கொள்ளப்படும், அது ஹலாலானதாக இருந்தால். இஷா தொழுகைக்கு பிறகு அல்லது தஹஜுத் இரவு தொழுகைக்கு பிறகு இந்த சூறாவை நீங்கள் ஓதினால் உங்கள் இதயம் தூய்மையாக இருக்கும். மேலும் நீங்கள் தூய்மையாகவே இறப்பீர்கள், அதாவது மரணம் அடைவீர்கள். இந்த சூறாவை ஓதுவது இந்த உலகில் மக்களின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை காப்பாற்றும். வியாழக்கிழமை இரவு சூரா அல் முஸம்மில் 100 தடவை ஓதினால் ஒருவர் செய்யும் 100 முக்கிய பாவங்கள் மன்னிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். சூரா அல் முஸம்மில், போர்வை போர்த்தியவர். அத்தியாயம் 73, வசனங்கள் 20, ருக்கு 2. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். யா அய்யுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே. குமில் லைல இல்லா கலீலா, இரவில் சிறிது நேரம் தவிர்த்து தொழுகைக்காக எழுந்து நிற்பீராக. நிஸ்ஃபஹு அவின்குஸ் மின்ஹு கலீலா, அதில் பாதி நேரம் அல்லது அதில் சிறிது குறைத்து கொள்வீராக. அவ்ஸித் அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, அல்லது அதைவிட சற்று அதிகப்படுத்தி கொள்வீராக. மேலும் குர்ஆனை தெளிவாகவும் நிறுத்தி நிறுத்தியும் ஓதுவீராக. இன்னா சனுல்கி அலைக கௌலன் சகீலா, நிச்சயமாக நாம் விரைவில் கனமான உறுதியான ஒரு வாக்கை உம்மீது இறக்கி வைப்போம். இன்ன நாஷியத்தல் லைலி ஹி அஷத்து வதுஅவு வஅக்வமு கீலா, நிச்சயமாக இரவில் எழுந்திருப்பது வணங்குவது அகத்தையும் புறத்தையும் ஒருங்கிணைக்க வல்லது, மேலும் வாக்கையும் செவ்வைப்படுத்த வல்லது.
இன்னலக ஃபின்னஹாரி சப்ஹன் துவீலா. நிச்சயமாக பகலில் உமக்கு நெடிய கடினமான வேலைகள் இருக்கின்றன. வத்குரிஸ்ம ரப்பிக வதபத்தல் இலைஹி தப்தீலா. எனினும் இரவிலும் பகலிலும் உம்முடைய இறைவனின் பெயரை தியானிப்பீராக. இன்னும் அவன் அளவிலேயே முற்றிலும் திரும்பியவராக இருப்பீராக. ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிபி லா இலாஹ இல்லா ஹுவ ஃபத்தஹிதுஹு வக்கீலா. அவனே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இறைவன், அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. ஆகவே அவனையே நீர் பாதுகாவலனாக ஆக்கிக் கொள்வீராக. வஸ்பிர் அலா மா யகூலூன வஹ்ஜுர்ஹும் ஹஜ்ரன் ஜமீலா. அன்றியும் அவர்கள் உமக்கெதிராக கூறுவதை பொறுத்து கொள்வீராக. மேலும் அழகான கண்ணியமான முறையில் அவர்களை விட்டும் வெறுத்து ஒதுங்கி விடுவீராக. வதர்னி வல் முகத்திபீன உலின் நஅமதி வமஹில்ஹும் கலீலா. என்னையும் பொய்ப்பிப்பவர்களாகிய அந்த சுகவாசிகளையும் விட்டுவிடும், அவர்களுக்கு சிறிது அவகாசம் கொடுப்பீராக. இன்ன லதைனா அங்காலவ் வஜஹீமா. நிச்சயமாக நம்மிடத்தில் அவர்களுக்காக விலங்குகளும் நரகமும் இருக்கின்றன. வத்வஆமன் தா குஸ்வதி வஅதாபன் அலீமா. தொண்டையில் விக்கிக் கொள்ளும் உணவும் நோவினை செய்யும் வேதனையும் இருக்கின்றன. யௌம தர்ஜுஃபுல் அர்லு வல் ஜிபாலு வ கானத்தில் ஜிபாலு கசீபம் மஹீலா. அந்நாளில் பூமியும் மலைகளும் அதிர்ந்து மலைகள் சிதறி மணல் குவியல்களாகிவிடும். இன்னா அர்சல்னா இலைக்கும் ரசூலா ரசூலன் ஷாஹிதன் அலைக்கும் கமா அர்சல்னா இலா ஃபிர்அவுன ரசூலா. நிச்சயமாக ஃபிரௌனிடம் தூதரை நாம் அனுப்பியது போல் உங்களிடமும் உங்கள் மீது சாட்சி சொல்பவராகிய தூதரை நாம் அனுப்பி வைத்தோம். ஃபஅஸ்வா ஃபிர்அவுனு ரசூல ஃபஅஹத்னாஹு அஹ்தவ் வபீலா. எனினும் ஃபிரௌன் அத்தூதருக்கு மாறு செய்தான். எனவே அவனை கடினமான பிடியாக நாம் பிடித்து கொண்டோம். ஃபகைஃப தத்தகூன இன் கஃபர்தும் யௌமை யஜ்அலுல் வில்தான ஷீபா. எனவே நீங்கள் நிராகரித்தீர்களானால் குழந்தைகளையும் நரைத்தவர்களாக்கும் அந்த நாளிலிருந்து எவ்வாறு தப்பிக்கப் போகிறீர்கள்? ஸமாஉ முன்ஃபத்திரும் பிஹ் கான வஅதுஹு மஃஊலா.
அதில் வானம் பிளந்துவிடும். அவனுடைய வாக்குறுதி செயல்படுத்தப்படும். இன்ன ஹாதிஹி தத்கிரா ஃபமன் ஷாஅ அத்தஹத இலா ரப்பிஹி சபீலா. நிச்சயமாக இது நினைவூட்டும் நல்லுபதேசமாகும். ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம்முடைய இறைவனிடம் செல்லும் இவ்வழியை எடுத்துக் கொள்வாராக. இன்ன ரப்பக யஅலமு அன்னக தகூமு அத்னா மின் சுலுசையில் லைலி வ நிஸ்ஃபஹு வ சுலுசஹு வ த்வாயிஃபத்தும் மினல்லதீன மஅக் வல்லாஹு யுகத்திருல் லைல வன்னஹார் அலிம அல்லன் துஹ்ஸூஹு ஃபதாப அலைக்கும் ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன் அலிம அன் சயகூனு மின்கும் மர்தா வ ஆகரூன யத்ரிபூன ஃபில் அர்லி யப்தகூன மின் ஃபழ்லில்லாஹ் வ ஆகரூன யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ் ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மின்ஹு வ அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸகாத்த வ அக்ரிலுல்லாஹ கர்லன் ஹஸனா வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹி ஹுவ கைரன் வ அஅலம அஜ்ரா வஸ்தக்ஃபிருல்லாஹ் இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். நிச்சயமாக நீரும் உம்முடன் இருப்போரில் ஒரு கூட்டத்தாரும் இரவில் மூன்றில் இரு பாகங்களுக்கு சமீபமாகவே, இன்னும் அதில் பாதியோ இன்னும் இதில் மூன்றில் ஒரு பாகத்திலோ வணக்கத்திற்காக நிற்கிறீர்கள் என்பதை உம்முடைய இறைவன் நிச்சயமாக அறிவான். அல்லாஹ்வே இரவையும் பகலையும் அளவாக கணக்கிடுகின்றான். அதை நீங்கள் சரியாக கணக்கிட்டுக் கொள்ள மாட்டீர்கள் என்பதையும் அவன் அறிகிறான். ஆகவே அவன் உங்களுக்கு மன்னிப்பு அளித்து விட்டான். எனவே நீங்கள் குர்ஆனில் உங்களுக்கு சுலபமான அளவு ஓதுங்கள். ஏனெனில் நோயாளிகளும் அல்லாஹ்வின் அருளை தேடியவாறு பூமியில் செல்லும் வேறு சிலரும் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யும் மற்றும் சிலரும் உங்களில் இருப்பார்கள் என்பதை அவன் அறிகிறான். ஆகவே அதிலிருந்து உங்களுக்கு சுலபமான அளவை ஓதுங்கள். தொழுகையை முறையாக நிலைநிறுத்துங்கள். இன்னும் ஜக்காத்தையும் கொடுத்து வாருங்கள். அன்றியும் தேவைப்படுவோருக்கு அல்லாஹுக்காக அழகான கடனாக கடன் கொடுங்கள். நன்மைகளில் எவற்றை நீங்கள் உங்கள் ஆத்மாக்களுக்காகச் செய்து மறுமைக்காக முற்படுத்துகிறீர்களோ அவற்றை நீங்கள் அல்லாஹ்விடம் மிகவும் மேலானதாகவும் நற்கூலியின் மகத்தானதாகவும் காண்பீர்கள். அன்றியும் அல்லாஹ்விடமே மன்னிப்பு கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக்க கிருபையுடையவன்.
சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம்.